Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு அக்டோபர் மாசம் ரெண்டாம் தேதி மகாளய அமாவாசை, புதன்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல எல்லாருக்குமே எளிமையா கிடைக்கக்கூடிய இந்த வேர் மட்டும் இருந்தாலே போதும், பணம் தாறுமாறா உங்க வீட்டுல சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறையறத நீங்க கண் கூட பாப்பீங்க. இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு புரட்டாசி மாசத்தோட அமாவாசை. பொதுவா அமாவாசை நாள்னாலே பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கும். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், விசேஷமான நாள்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா நாளைய நாள் நமக்கு இருக்கு. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுவும் நாளைய நாள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் பல மடங்கு பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில நம்ம சேனல்ல நாளைய நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நம்ம முன்னோர்களோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பல வருட கஷ்டமும் ஒரே நொடியில தீர்றதுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்க்க வேண்டிய பொருளை பத்தி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதே வீடியோல நமக்கு இருக்கக்கூடிய ஏழு தலைமுறை சாபமும் பாவமும் நீங்கிறதுக்கு இந்த புரட்டாசி மாசத்தோட அமாவாசை நாள்ல நாம சொல்ல வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சிவபெருமானுக்குரிய மந்திரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசத்தோட அமாவாசை இருக்கக்கூடிய நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரறதுக்கும் நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கிறதுக்கும் நாளைக்கு நைட்டுக்குள்ள நம்ம தலையை சுத்தி தூக்கி போட வேண்டிய ரெண்டு பொருளை பத்தி சொல்லியிருக்கேன். அதாவது ரெண்டு பரிகாரங்களை ஒரே வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணத்தை வசியம் செய்யறதுக்கு எளிமையா நம்ம எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய வேற வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பண தேவைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு பண தேவை இருந்துகிட்டே தான் இருக்கு. அதே மாதிரி இந்த பண கஷ்டம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கு.
கடன் பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சு அதுல இருந்து மீள்றதுக்கு வழியே இல்லையான்னு சொல்லி வெறுத்து போய் இருக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேரு. இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வரல, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கணும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னும் சொல்ல போனா வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்கும் தன தானியங்கள் வீட்டுல சேர்றதுக்கும் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கொத்தமல்லி செடியோட வேர் நமக்கு கிடைக்கும். இந்த கொத்தமல்லிய நீங்க கடையில இருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூட அதுல நமக்கு வேர் இருக்கும். அந்த வேர் மட்டும் நமக்கு இருந்தாலே போதும். சும்மா ஒரு ரெண்டு மூணு வேர் இருந்தாலே போதும். இந்த கொத்தமல்லியோட வாசத்துக்கே நேர்மறை ஆற்றல் நம்ம வீடு தேடி வரும். இந்த கொத்தமல்லியோட வேர் பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. பணவரவுல இருக்கக்கூடிய திருஷ்டியையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய தன்மை வாய்ந்ததுதான் இந்த கொத்தமல்லி வேர். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் பேப்பர், கோடு போடாத பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ உங்க வீட்டுல ஏற்கனவே கொத்தமல்லி இருக்குதுன்னா அந்த வேற நீங்க பயன்படுத்த வேண்டாம். நாளைய நாள்ல கடையில இருந்து ஃப்ரெஷ்ஷா கொத்தமல்லிய வாங்கிட்டு வந்து அதுல இருக்கக்கூடிய வேரை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு மூணு லெவல்ல நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். இதுல கடைசி லெவல் கோல்டு லெவல்னு இருக்கும். இந்த லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு வரும். இந்த வால்பேப்பரை நீங்க பார்த்தாலே பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தி உங்களுக்கு ஏற்படும்னே சொல்லலாம். நாளைக்கு அமாவாசை நாள்ல இந்த வால்பேப்பர் நம்ம சேனல் மெம்பர்ஸ்க்கு கிடைக்கும். உங்களுக்கும் இந்த வால்பேப்பர் வேணும்னா ஜாயின் பட்டன்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பேர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறணுங்கிற குறிக்கோளோட இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பல் பாத்தீங்கன்னா அபரிமிதமான பண வரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்ஸ்டன்டா ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய சிஜில் சிம்பல் தான் இது. இந்த சிஜில் சிம்பலை இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சிம்பலுக்கு கீழே நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற அஃபர்மேஷன்ஸை எழுதிக்கோங்க. Money flows to me easily. இந்த அஃபர்மேஷனை நீங்க கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் எழுதணும். இப்படி எழுதினதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கொத்தமல்லி வேற இந்த பேப்பர்ல வச்சுட்டு இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு முன்னாடியே கொத்தமல்லி வேற எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு, அதாவது தண்ணீர்ல கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் கலந்த தண்ணீர்ல இன்னொரு முறை வாஷ் பண்ணிட்டு ஈரமில்லாத மாதிரி தொடச்சு சுத்தமா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்படி சிஜில் சிம்பலையும் அஃபர்மேஷனும் எழுதினதுக்கு அப்புறமா அந்த பேப்பர்ல கொத்தமல்லி வேற வச்சு இந்த பேப்பரை மடிச்சுக்கிட்டு இந்த பேப்பரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு money flows to me easily இந்த அஃபர்மேஷனை நீங்க குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் சொல்லுங்க. டைம் இருக்குன்னா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லலாம். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்லயும் வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் கழிச்சு இந்த பேப்பரை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. வேரோட சேர்த்து இந்த பேப்பரையும் நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு சக்தி வாய்ந்த மகாளய அமாவாசை நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். உடனடியா பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.